Studio. Snow Music Studio.
நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வந்த அனைவரையும் தலைமை ஆசிரியை வசனமலர் அன்னபாகியம் வரவேற்று பேசினார். மாமன்ற உறுப்பினர் அமுதா சுந்தர் கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். பிறகு மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. ஆசிரியர் ஜோயல் பாலசிங் நன்றியுரை கூறினார். ஆசிரியைகள் அனீஸ் ஃபாத்திமா, கார்த்திகா, ரேணுகா ஆகியோர் தொகுத்து வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முப்பத்தி ஒன்றாவது வட்ட கழக செயலாளர் சண்முகசுந்தரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
உறுதிமொழி.
உறுதிமொழி.
இந்தியா எனது நாடு.
இந்தியா எனது நாடு.
இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தார்கள்.
இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
நாட்டை நான் பெரிதும் நேசிப்பேன்.
என் நாட்டை நான் பெரிதும் நேசிப்பேன்.
நான் என் நாட்டின் பல பெருமைக்காகவும் பண்பு மரபு சிறப்புக்காகவும்
என் நாட்டின் பல பெருமைக்காகவும் பண்புகள் மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
நான் பெருமிதம் அடைகிறேன். நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
என் நாட்டின் பெருமைக்கு என்றும் பாடுபடுவேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர் எனக்கு வயதில் மூத்தோர்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர், எனக்கு வயதில் மூத்தோர்.
அனைவரையும் மதிப்பேன்.
அனைவரையும் மதிப்பேன்.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டு.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தலில் வேற்றுமையான் என இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலக பொதுமறையான திருக்குறளிலே பெருமை எனும் அதிகாரத்திலே திருவள்ளுவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதாவது பிறப்பால் அனைவரும் சமம். அவரவர் செய்யும் செயல் வேறுபாடுகளால் மட்டுமே பெருமை வரும். நாம் செய்கின்ற செயல்களினாலே, அவற்றை செய்யும் விதத்தாலே நமது சிறப்பும் பெருமையும் நம்மை வந்து சேரும். நேற்று இருந்தவன் இன்றும் இருப்பான் என்று கூறிட முடியாத நிலையாமை உலகில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பெருமை மிக்கதே. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் பெருமமே கட்டளைகள். இக்குறளில் வள்ளுவர் ஒவ்வொருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் இடைச்சொல்லாத இருப்பவை அவரவருடைய செயல்களே ஆகும் என்று கூறுகிறார்.
ஒரு நாள் தான் இந்த குடியரசு தினம். அது என்ன உரிமையை கொடுத்தார்கள்? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இப்போ நம்முடைய இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற கவுன்சிலர் அம்மா, அவங்க இந்த குறிச்சி பகுதிக்கு எல்லாருக்கும் மேல அவங்க ஒரு சிறப்பான பொறுப்பாளர். இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சமுதாய கடமைகளை முன்னின்று.
நல்லபடியாக இந்த ஸ்கூலில் ரொம்ப சீர் சிறப்பமாக நடந்துகிட்ருக்கு. இந்த எல்லாருக்கும் இந்த தேசிய தலைவர்கள் எல்லாருக்கும் இந்த ச குடியரசு தினத்தை வாங்கி தந்த தே தேசிய தலைவர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பான ஸ்கூலுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தா நம்ம மேலப்பாளையம் மாநகராட்சி ஸ்கூலு, நம்ம குறிச்சி ஸ்கூலுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு நான் மேயர்கிட்ட எல்லாத்தையுமே பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு இந்த குழந்தைங்கள் பேசுகிற பேச்செல்லாம், இந்த ரெண்டாம் கிளாஸ் பொண்ணுங்கள்லாம் இவ்வளோ பேசுதுன்னா அதுக்கு ஆசிரியர்கள் தான் காரணம். இவ்வளோ சிறப்பான பேச்செல்லாம் பேசுகிறது வந்து நம்ம லேசாக நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அந்த ஆசிரியர்களுக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குழந்தையும் சிறப்பாக பேசுதுன்னா அதுக்கும் ரொம்ப அறிவு, நல்ல அறிவான குழந்தை. இந்த ஸ்கூலுக்கு இன்னும் மேலே வளர்ச்சி அடையணும். இதுக்கு என்னால் என்ன ஒத்துழைப்பு இன்னும் கொடுக்க முடியுமோ நான் அதை பதவியில் இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த ஸ்கூலுக்காக நான் எல்லா ஒத்துழைப்பும் வழங்குவேன் என்று கூறி ஆசிரியர்களுக்கும் ஹெட்மாஸ்டர் டீச்சர் அவர்களுக்கும் பிடி சார் அவர்களுக்கும் மற்றும் எல்லா ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.